கிழக்கு கடற்கரை சாலை பாலவாக்கம் பகுதியில் 183வது வட்டக்கழக செயலாளர் ஆர். நாகராஜன் தலைமையில் அமைக்கப்பட்டிருந்த நீர்மோர் பந்தல் நிகழ்ச்சியை சென்னை புறநகர் மாவட்ட செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான கேபி கந்தன் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். சென்னை கிழக்கு கடற்கரை சாலை பாலவாக்கம் பகுதியில் 183வது வட்ட செயலாளர் ஆர். நாகராஜன் தலைமையில் அமைக்கப்பட்டிருந்த நீர்மோர் பந்தல் நிகழ்ச்சியில் மோர், இளநீர், நுங்கு, பழச்சாறு, தர்பூசணி, வெள்ளரிக்காய் உள்ளிட்டவைகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. வெயிலில் பொதுமக்களுக்கு தாகம் தணிக்கும் வகையில் வைக்கப்பட்டிருந்த பழச்சாறு, தர்பூசணி உள்ளிட்டவைகளை சென்னை புறநகர் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான கேபி கந்தன் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்து பின்னர் பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மேற்கு பகுதி செயலாளர் டி.சி. கருணாகரன் உள்ளிட்ட ஏராளமான அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
வாங்கிக்கோங்க, வாங்க, வாங்க. அப்படி போயிடுங்க.